திருச்சிற்றம்பலம். சமயக் கட்டுரைகள் என்னும் நூலில் பண்டிதமணி ஸ்ரீ கணபதி பிள்ளை அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. ஒரு ஆன்மா மானுட தேகத்தை எடுப்பது மகா பெரிய காரியம். அது கைகூடின இடத்தும் அந்த ஆன்மா புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும், அவ்வாறே அகச்சமயத்தினின்று புறச்சமயத்துக்குப் போந்தும் கறங்கு போல அலைந்து கொண்டிருக்கும். அகச்சமயங்களுள் ஒன்றில் பிறந்தும் அதில் நிலைக்க முடியாமல் பல தாக்கங்களினால் தவறுதல் வந்து கொண்டே இருக்கும். நரர்பயில் தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒழிந்து தோன்றல் மிக்க புண்ணியம் தான் ஆகும் தரையினில் கீழை விட்டு தவம் செய் சாதியினில் வந்து பரசமயங்கள் செல்லா பாக்கியம் பண்ணொணாதே என்பது சிவஞான சித்தியார் திருவிருத்தம். மனித தேகம் எடுத்த ஆன்மா பரசமயமாகிய புறச்சமயங்களில் பிறவாமல் அகச்சமயங்களில் ஒன்றிலே தவம் செய்த சாதியிலே வந்து பிறப்பது மகாபாக்கியம். அந்த பாக்கியத்தை அடைந்த பிறகும் அந்த ஆன்மா புறச்சமயத்தில் வீழலாம். அம்மட்டோ, அகச்சமயம் ஒன்றில் பிறந்து உழன்று ஆச்சிரம அறத்துறைகள் அடைந்து அருந்தவங்கள் புரிந்து அருங்கலைகள் பல தெரிந்து ஆரணங்கள் படித்து புராணங்கள் உணர்ந்து வேத சிறப்பொருளாகிய உபநிடதங்களை படித்துக்கொண்டே ஒரு ஆன்மா புறச்சமயத்தில் வீழலாம். அப்படியே புறச்சமயத்தில் இருந்த ஒரு ஆன்மா அருள் கைகூட நேரே அகச்சமயத்துள் ஒன்றுள் ஒரு சமயத்துக்கு வரலாம். இன்ன சமயத்திலிருந்து இன்ன சமயத்துக்கு வருகின்றது என்ற படிக்கிரமம் இல்லை. திருவருள் கைகூடுதல் கூடாமைக்கு ஏற்ற பிரகாரம் ஆன்மா உயர்ந்தும் தாழ்ந்தும் உழன்று கொண்டிருக்கும். அகச்சமயத்தை அடைந்த ஆன்மா அதில் நிலைக்க வேண்டுமானால் அது பற்றிய சமயம் அதற்கு மார்க்கமாக வேண்டும். சமயிகள் மார்க்கர்களாக வேண்டும். சமயி ஒருவனுக்கு அகச்சமயம் மார்க்கமாய் ஸ்திரப்படல் வேண்டும். மார்க்கமாய் ஸ்திரப்பட்டு விட்டால் அதிலிருந்து அவன் தவறமாட்டான். சமயம் மார்க்கம் ஆகாதவர்களை மண் காட்டி பெண் காட்டி பொன் காட்டி எந்த சமயத்துக்கும் இழுக்கலாம். உண்டிருந்து வாழ்வதற்கே அவர்கள் உதயம் செய்தவர்கள். அவர்கள் உபனிஷதம் ஓதியும் பயன் பெற மாட்டார்கள். சமயம் மார்க்கம் ஆனவனை மண் பெண் என்று அசைக்க முடியாது. உடம்பே அவனுக்கு ஒரு பொருளன்று, சமயமே அவனுக்கு உயிர். அவன் அனுட்டிக்கும் சமயத்தை சமயத்திறம் என்றே சொல்ல வேண்டும். திறம் என்பது ஒரு சமய பரிபாஷை. அகச்சமயம் ஒவ்வொன்றும் மார்க்கம் ஆகும் போது இந்த திறம் என்ற வார்த்தையோடு சேர்ந்து வழங்கலாம். சைவ மார்க்கம் ஆகும்போது சைவத்திறம் எனப்படும். வேத சிறப்பொருளை மிகத் தெளிந்தும் சென்றால் சைவத்திறத்து அடைவர் என்பது சிவஞான சித்தியார். இந்த இடத்தில் சைவத்திறம் என்பது மார்க்க நிலை அடைந்த ஸ்திரமான சைவத்தை குறிக்கின்றது. திருச்சிற்றம்பலம்.